சார் என்ன இங்கே வந்து தூங்குறீங்க?
இவி கார் வாங்கினா இப்படி தான் ரோட்டில் தான் உட்காந்துருக்கணும்.
எவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கீங்க?
எவ்வளோ நேரமா? காலையில் மதியானம் ஒரு ஒரு மணிக்கு வந்தேன். சார்ஜ் ஏற்றிக்கிட்டு மூணு மணி ஆயிரும் போல இருக்கு. ஊருக்கு போய் சேர பத்து மணி ஆயிரும் போல இருக்கு.
தூங்கு தூங்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்கள் நண்பன் தமிழா. எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து சென்னையிலேருந்து காலைல கிளம்பி இங்கே வந்தோம். இப்போ எதுக்கு அடகாத்த மாதிரி கோழி அடகாக்கிற மாதிரி அடகாக்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். இங்கே வந்து ஈவி சார்ஜ் போடலாம்னு சொல்லி இங்கே வந்து ஒவ்வொரு பங்க் ஒவ்வொரு ஆப் வச்சுக்கிறாங்க. ஒரு அட்வான்டேஜ் கிடையாது, ஒரு டெமோ கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு பங்க் ஒவ்வொரு ஆப் வச்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சார்ஜ் போட்டிருக்கிறேன். நான் போய் சாப்பிட்டு வரவங்களாட்டியும் அரை மணி நேரத்தில் ஏறிடுனாங்க. சாப்பிட்டு வந்து கட் ஆயிருச்சு, ஒரு இருபது பர்சன்ட் தான் ஏறிச்சு. பக்கத்துலேயே உட்காந்து பத்து நிமிஷத்துக்கு கட்டாயி கட்டாயி போயிடுது. அதை நம்ம திரும்பி திரும்பி இதை ஸ்கேனிங் பண்ணி திரும்பி தட்டி தட்டி வந்து நம்ம சார்ஜ் போட வேண்டியதாக இருக்குது. வேறு வழி இல்லை. அந்த அந்த முக்கிய முக்கிய எண்பத்தி ரெண்டு காலையில் வந்தோம். இப்போ சார்ஜ் போட்டு ஏதோ விடிஞ்சு போயிரும் போல இருக்குது மெட்ராஸ் போகவே. ஆனால் ஐநூறுரூவா போட்டிருக்கிறோம், நூற்றி முப்பத்தி அஞ்சு தான் தருது ஐநூறுரூவாய்க்கு போட்டோம். பெட்ரோல் டீசல் வண்டி தான் பெஸ்ட்டு. இந்த இவி கார் என்ன கேட்டால் வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டு. பதிமூணு லட்ச ரூபா காரை கொடுத்து வாங்கி இப்போ வந்தால் பங்கில் அடகாக்கிற மாதிரி உட்காந்து கிடக்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா வாங்க போகும்போது இன்னைக்கு இன்னைக்கே பேசுகிறாங்க. வாங்கி முடிச்ச போது ஒரு பையலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பங்கு ஓனர்கிட்ட கேட்டோம்னா அவர் யார் யாருக்கோ ஃபோன் அடிச்சு எனக்கு டெமோவும் தெரியல, ஒன்றும் தெரியலைங்க. பாண்டிச்சேரியிலே இருக்குது இந்த ரெண்டு தாங்கிறாங்க. சரி ஓகே ரெண்டு தான், என்ன எதுவுமே கொடுக்கல, அவங்க வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார் பங்கு ஓனர்.
ஏன் சார் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் யாரும் கொடுக்கலையா?
எந்த உட்காந்துருக்கிறோம் பாருங்க, நடு ரோட்டில் உட்காந்துருக்கோம்.
சார்ஜ் போட போட அடிக்கடி கட் ஆகிடுது.
அவ்வளோதான், கட்டாகிட்டே இருக்குது. இந்த பதிமூணு லட்ச ரூபா காரை கொடுத்து இந்த மாதிரி ரோட்டில் உட்காந்துருக்க வேண்டியதுதான். ஃபேமிலியோட போய் மாட்டிக்கிறாதீங்க. ஈவி காரணமாக நீங்கள் ஊருக்கு போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஈவி காரணம்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கிளப்பி இருக்கு. அப்போ தான் நீங்கள் ஊருக்கு போய் சேர முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஆப்பு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆப்பு.
ஃபோன்லேயும் சார்ஜ் இருக்கணும் இல்லையா?
ஆமாம், உள்ள சார்ஜ் ஏறுது, உள்ள சார்ஜ் இறங்குது. இப்போ தான் எண்பத்தாறு ஆயிருக்குது. அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே.
சம்பாரிச்சு பார்த்தீங்க.
வேறு பிரச்சனைனா சென்னையில் ஏகப்பட்டது இருக்குது. அங்கே போனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து பங்கு இருக்குன்னா பத்து ஆப் ஏற்றணும். இதுக்கே வந்து ஒன்றுமே புரியல, தலையே சுற்றுது.
ப்ளே ஸ்டோரில் போய் ஒவ்வொரு ஆப்பையும் ஏற்றணும்.
பிளேஸில் ஒவ்வொரு ஆப்பு ஏற்றணும். என்னால் முடியலை, எனக்கு பேச சக்தி இல்லை.
வண்டியை யாராவது எடுத்துக்க
ஒன்றும் கொஞ்ச நேரத்தில் நானே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவோம் போல இருக்குது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுவோம். டயர்டாகிட்டோம் உட்காந்து உட்காந்து எப்போ அம்மா அடி. ஓகே வந்து நம்ம திரும்பி போடுறோம். போட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இது இந்த பிளக்கை திரும்பி ஒரு கை எடுத்து உருவணும். இங்கே நில்லுங்க,
பக்கத்துல உட்காரணும்.
இங்கே வந்துட்டேன். ஓகே, இப்போ திரும்பி இந்த பிளக்கை இந்த இருக்குல்ல, இந்த பிளக்கை எடுத்துட்டு திரும்பி மாற்றணும், இப்போ ஏறும்.
இங்கே வா, எத்தனை மணிக்கு கடை?
இந்தா ஐநூறுரூவாய்க்கு போட்டோம்.
எத்தனை மணிக்கு? ஒன்று இருபதுக்கு.
ஒன்று இருபதுக்கு மதியானம்
ஆமாம். அடுத்து திரும்ப இரநூத்தி எண்பத்தெட்டில் கட் ஆகிடுச்சு.
கட்டாயிருச்சு.
அப்புறம் ரெண்டு இருபத்தி மூணுக்கு அந்த இதில் எழுபத்தி மூணு ரூபா தான் கட் ஆகிருக்கு.
ம் எப்படி கட்டாயிருக்கு?
திரும்ப இரநூத்தம்பது ரூபா பணம் போட்டோம்.
இரநூத்தம்பது ரூபா, தொண்ணூத்தாறு ரூபா.
திரும்ப தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு தான் ஓடி இருக்கு. அவன் திரும்ப கரண்ட் போயிடுச்சு. திரும்ப நூற்றி நாற்பத்தோரு ரூபாய்க்கு தான் போட்டிருக்கு.
ம் இப்போ திரும்பி ஏற்றிட்டு.
ஆமாம், இப்போ திரும்ப போட போகிறோம். இந்த அப்ராக்ஸ் டுவெல் இந்த போட்டு போகிறோம்.
ஆ
Wallet balance charging for approx twelve minutes. Set லிமிட்னு கேட்குது. ஏன்னா எழுபது ரூபாய்க்கு அஞ்சு நிமிஷம் நம்மளோட பேலன்ஸ் எவ்வளோ
ம்
இந்த செலக்ட் பண்ணுறதுக்கே நமக்கு ரொம்ப டைம் எடுத்துடும்.
ரெடி.
இப்படியே ஒவ்வொரு சார்ஜுக்கும் ஜிஎஸ்டி கட் ஆகுது.
ஐயய்ய, ஒவ்வொரு சார்ஜிங்கும் ஜிஎஸ்டி.
ம் இதில் வேறு ஃபோன் வேறு நம்ம கரெக்டாக இருக்கணும்.
ஓகே, ev car தான் இது. வந்து கதையல்ல நிஜங்கிறது மாதிரி இவி கார் வந்து தயவுசெய்து யாரும் எடுத்துடாதீங்க. காலையில் வந்தோம், இன்னைக்கு நைட் ஆகி போச்சு. ஒவ்வொரு பங்குலையும் ஒவ்வொரு ஆப். இந்த பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் ரெண்டே இடத்துல தான் இந்த சார்ஜிங் இருக்குது. கரண்ட் கட் ஆச்சுன்னா திரும்பி அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம ஏற்ற வேண்டியதாக இருக்குது. ஐநூறுரூவாய்க்கு போட்டோம். இடையில கரண்ட் கட்டாயி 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 இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு பதினொன்று பதினொன்னே முக்கால் ஆகி போச்சு. என்ன பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால். இப்போ திரும்பி சார்ஜ் போட நம்ம மெட்ராஸ் போக போகிறோம். தயவுசெய்து வந்து இவி கார் எடுக்காதீங்க. இதெல்லாம் அட்வான்டேஜ் இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆயிரும். எங்கேயுமே இது அட்வான்டேஜ் கிடையாது. இப்போ ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் அடிச்சு நூற்றி ஐம்பது தான் தருது, நூற்றி முப்பத்தஞ்சு தான் வருது. ரொம்ப ஒஸ்ட்டு, யாரும் எடுத்து மாட்டிக்கிறாதீங்க. இப்போ நீங்கள் சப்போஸ் நீங்கள் வாங்க, நீங்கள் எங்கே இவி கார் எடுக்கணும் பெரிய பண்ண எடுத்துக்கிறீங்க. நீங்கள் ஊருக்கு போகிறா இருந்தால் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கிளம்பிடுங்க. அப்போ தான் சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு நீங்கள் ஊருக்கு போய் சேர முடியும். இங்கே இருக்கிற சென்னைக்கே நம்மளால் பாருங்கள் விடிஞ்சிடும் போல இருக்கு போய் சேர. நாளைக்கு பொழப்பு போச்சு, மன உளைச்சலுக்கு ஆளாயிரும். இப்போ பதிமூணு லட்ச ரூபா கார் கொடுத்து மன உளைச்சல் வாங்க போகும்போது தேனா பேசினாங்க, நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம், போனதுக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது உள்ள விவரம் எதுவுமே தெரியலை. ஒவ்வொரு பங்கு ஒவ்வொரு ஆப் வச்சுருக்கிறாங்க. இந்த பங்கு ஓனர்கிட்ட கேட்டோம்னா அவர் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு இது தெரியாது, எந்த இதுவும் அவங்க தரலை எங்களுக்கு, டெமோவும் தரல, ஒன்றும் தரல. யாருக்கோ ஃபோன் அடிச்சு ஓரளவுக்கு ஒரு ஆப்பை ஏற்றி கஷ்டப்பட்டு அந்த அந்தான்னு விடிஞ்சிடும். நாங்கள் சென்னை போக காலைல ஏழு மணி ஆயிரம் போல இருக்குது. இப்போ தான் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் ஏறி இருக்கு. இப்போ திரும்பி கட்டாயிரும் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே வாங்க. இப்போ தான் எண்பத்தி ரெண்டுக்கு வந்திருக்குது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து தயவுசெய்து யாரும் வாங்கி மாட்டிக்கிறாதீங்க. இந்த வீடியோ இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இங்கே உட்காந்தாச்சு. இது எப்போ ஏறுதுன்னு தெரியாது. அடுத்த வீடியோ சந்திப்போம். அழகாக நானும் உங்கள் நண்பர் வந்து காலையில் தான் எடுத்துகிட்டு போகணும் போல இருக்குது. ஓகே.